இட்லிக்கு மாவாட்டுறதுங்கிறது இந்த ஜென்ரேஷனுக்கு ஒரு பெரிய பாடாக இருக்குது. அப்படி இல்லை, நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால், இல்லை உங்களுக்கு இட்லிக்கு மாவாட்டுறது உங்களுக்கு ரொம்ப சிரமமான விஷயமா இருந்தால், உளுந்து அரிசி ரெண்டையும் ஒன்றா போட்டு ஆட்டுறது போல். ஏன்னா நம்ம தனித்தனியாக ஆட்டும்போது மாவு நிறைய காணுது அப்படின்னும், ஒன்றா போடும்போது மாவு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் வரும். இருக்கிற மாவு தான் வரும். நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு நம்ம அந்த தனித்தனியாக ஆட்டும்போது அது நல்லா ப்ளஃபியாக வர்ற வரையிலும் அந்த உளுந்த மாவை எடுத்துக்கிறோம். அது வெறும் ஏர் தான் கொண்டது. அதனுடைய குவான்டிட்டின்னு பார்த்தா கம்மியாக இருக்கும். அது ஏர் வாங்கி வாங்கி உப்பி வந்து வந்து அது இவ்வளோ மாவாக இருக்கும். அப்போ இட்லி மாவையும் இதையும் கரைச்சி ஊற்றும் போது தட்டில் விடும்போது கெட்டியாக விடுவோம் இட்லி தட்டில். நாம் ரெண்டையும் ஒன்றா போட்டு ஆட்டும்போது அதை நீர்க்க தோசை மாவு போல் அதை இட்லி தட்டில் விடுவோம். அப்போ பாருங்கள், ரெண்டுமே எல்லாம் ஈக்குவலாக இருக்கும். இட்லியும் நல்லா உப்பி வெடித்து அட்டகாசமாக இருக்கும். இந்த முறையிலையும் இது வந்து பிகினர்ஸ்க்காக இல்லை, என்னை போல் இருக்கிறவங்களே கூட 2 முறை ஆட்டணும், வேலைக்கு போகிறோம், இல்லை வீட்டிலே இருந்தாலும் அது ஒரு சலிப்பாக இருக்குங்கிறவங்களுக்கு மாவு கம்மியாயிருங்கிற பயம் வேண்டாம். இந்த கண்டிப்பாக ஆடி 18 அன்னைக்கு நீங்கள் இப்போ ஆறுகள் பக்கத்தில் இருந்தால் ஆறுகளுக்கு நீங்கள் போய் ஒரு ஸ்நானம் பண்ணிவிட்டு அந்த வந்து காவிரி தாயை நம்ம ஒரு பூ போட்டு வணங்கிட்டு வாங்க. இல்லை அப்படி பக்கத்தில் ஆறுகள் இல்லை அப்படின்னா வீட்டிலையே ஒரு செம்பு, அது எந்த செம்பாக இருக்கட்டும், அந்த செம்பில் நிறைய கழுத்து வரையிலும் தண்ணியை நிரப்பி அதுக்குள்ளே 4 பூவை போட்டு உங்கள் பூஜை ரூமில் வச்சு காவிரி தாயை அந்த நேரத்தில் நீங்கள் நினச்சி ஒரு தீபாராதனை பண்ணுங்கள். அதுபோல் வீடுகள்லே வந்து கிணறு வச்சுருக்கவங்க, போர்வெல் இருக்கிறவங்கெல்லாம் அந்த போர்வெல் கிட்ட அந்த மோட்டர்கிட்ட ஒரு 2 பூவை போட்டு அதுக்கு ஒரு தீபாராதனை காமிங்க. இடத்துல ஜலம் உங்களுக்கு எப்பயுமே வற்றாமல் இருக்கும். அந்த அந்த இடத்துல நம்ம காவிரி தாயை நினைக்கிறது. கண்டிப்பாக இதை பதிவை எல்லாருக்கும் ஷேரும் பண்ணுங்கள். நம்ம Aruna Samayalarai சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
4 பங்கு இட்லி அரிசி எடுத்துக்கிறோம். 4 கால் படி. ஓரளவுக்கு நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் இருக்க கிரைண்டருக்கு இது ரொம்ப ஒரே நேரத்தில் போட்டு ஆட்டலாம். ஒரு கால் படி உளுத்தம்பருப்பு கழுவி களைஞ்சிட்டு 4 மணி நேரம் அரிசியை வெளியே ஊற வைக்கிறோம். 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தையும் வெளியே ஊற வைக்கிறோம்.
இந்த தண்ணியை ஊற்றி தான் நம்ம ஆட்டணும். அதனால தண்ணி ஓரளவுக்கு நிறைய ஊற்றி வச்சுக்கோங்க. 4 மணி நேரம் வெளியே இருக்குது. இந்த கால்படி உளுந்த ஒன்று எடுத்து பார்க்குறோம், 5 நிமிஷம் கழித்து வெடிச்சிருக்கு. இப்போ ஃப்ரிட்ஜுள்ள ஸ்டோர் பண்ணிடுறோம் 4 மணி நேரம். வெந்தயமும் அரிசியும் வெளியே 4 மணி நேரம் ஊறுது. அதிகபட்சம் 8 மணி நேரம் கூட நீங்கள் இதே போல் சிஸ்டத்தில் வச்சுக்கலாம். இப்போ 4 மணி நேரம் கழித்து வெந்தயத்தை போடுறோம். 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், அதாவது ஒரு படி அரிசிக்கு. ஒரு 30 செகண்ட் ஆட்டி வந்தோடனே உளுந்துலேருந்து கொஞ்சம் தண்ணியை எடுத்துட்டு, ஆனால் கூலிங் தண்ணியும் உளுந்துமா போட்டு ஒரு 30 செகண்ட்டு மட்டும் ஆட விட்டுட்டு இப்போ அரிசியை போட்டுக்கிறோம். அரிசி ஊறின தண்ணி தான் இனிமேல் நம்ம தேவையானதுக்கு எல்லாமே அந்த ப்ரோபயாட்டிக்கான தண்ணியை தான் நம்ம போட்டுக்கணும். கிட்டத்தட்ட 25 நிமிஷத்தில் உங்களுக்கு ஆட்டி வந்துடும். நீங்கள் இதிலே உப்பையுமே போட்டு ஒரு மூடி போட்டுருங்க. வேறு வேலையை பார்த்தீங்கன்னா ஒரு 25 நிமிஷத்தில் உங்களுக்கு நைஸ் கொடுத்துரும். எப்பயுமே இட்லி மாவும் நைஸாக இருக்கணும். ஒரு சிலர் கரகரன்னு இருக்கணுங்கிறாங்க. நீங்கள் நைஸாக ஆட்டி பாருங்கள், அதுதான் ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ நம்ம தொட்டு பார்க்குறோம், நல்லா நைஸாக இருக்குது. இப்போயே அதாவது ஒரு படி அரிசிக்கு ஒரு பிடி கல் உப்பு, டேபிள் ஸ்பூனில் எடுத்தோன்னா 2 டேபிள் ஸ்பூன் தலையை தட்டி அதை உங்கள் கைகளில் உள்ளங்கையில் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பிடி உப்பு இருக்கும். இதுதான் கணக்கு. அதாவது 1 கிலோ அரிசிக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை நம்ம போட்டு ஒரு 30 செகண்ட் ஆட விட்டு எடுத்துடலாம். ஆனாலும் நம்ம கையை வச்சு நல்லா கலந்து விடணும். நல்ல கைகளால் 1லேருந்து 2 நிமிஷம் கலந்து கலந்து விடும்போது தான் கையில் இருக்க வெப்பம் மாவை ப்ரோபயாட்டிக்காக வைக்கும். நம்ம ஊறின அரிசி தண்ணியிலையும் கொஞ்சம் புளிப்பு இருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவை உப்பு போட்டே கரைச்சிருங்க. இது தேவைக்கு அதிகமாக இருக்கிறத உடனே ஒரு சில்வர் டப்பாவில் போட்டு இதை உடனே ஃப்ரிட்ஜுள்ள ஸ்டோர் பண்ணிடலாம். இந்த ப்ளூ டப்பாவில் இருக்கிறத நம்ம வெளியவே 8 மணி நேரம் புளிக்க வச்சுக்குவோம். அந்த சில்வர் டப்பாவை தூக்கி உள்ளே வச்சிடலாம். இப்போ இது 8 மணி நேரம் புளிச்சு வந்த மாவு. பாருங்கள் எவ்வளோ ப்ளஃபியாக இருக்குன்னு. மாவு பாருங்கள் திக்காக இருக்குது. இப்படி இருக்கக்கூடாது இல்லையா? நம்ம முதல்ல பேசுனது போல் தண்ணி ஊற்றும் போது தான் அந்த அடர்த்தி ஏர் கொடுத்து நல்லா ப்ளஃபியாக இட்லியை கொண்டு வரும். அதனால் தோசை மாவு போல் நீர்க்க கரைச்சிக்குங்க. இப்போ நான் இட்லி பானையில் தண்ணி வச்சு அது கொதிச்சு வருது பாருங்கள். இப்படி இழுத்தே விடுறேன் பாருங்கள், தோசை மாவு போல். 15 நிமிஷத்துலேருந்து ஒரு 40% அனலில் 15 நிமிஷத்தில் வெந்து வந்துடும். இட்லி பொடியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டு வச்சுக்குவோம்.
இப்போ நம்ம இப்போ ப்ளூ டப்பாவில் இருந்தது இல்லையா, இது இட்லி தோசை எல்லாத்துக்குமா நமக்கு இப்போ ரெடியாக இருக்குது. இந்த அளவு மாவு ஃப்ரிட்ஜுள்ளே வச்சுட்டு வந்துடலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்து பார்க்குறோம். ஒரு ஸ்பூன்லேயோ குச்சியிலையோ தண்ணியை விட்டு விட்டு பார்த்திங்கன்னா அந்த கம்பியில் மாவுகள் இருக்கக்கூடாது, வெந்துருச்சு. இப்போ மேலேயும் தண்ணியை தெளிக்கிறோம், அப்போ தான் ஒரு சாஃப்ட் கொடுக்கும். திருப்பி போட்டு இப்பையும் தண்ணியை தெளிக்கிறோம். உங்கள் பக்கமாக ஆப்போசிட்லேருந்து துணியை இப்படி ரிமூவ் பண்ணுங்கள். பாருங்கள், 2 இட்லி சின்னதாக ஊற்றி வச்சேன், 2 இட்லி பெருசாக ஊற்றி வச்சேன். எல்லாமே ப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அந்த பொடியில் துவைச்சி எடுத்துக்கிறோம். ரொம்ப இதே சிஸ்டத்தில் செய்யுங்க. உங்கள் உற்றவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள்.